கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். இந்த வேளையில் ஒரு நல்ல அருமையான வாக்குத்தத்தம் இந்த மாதத்துக்குரியது. சகரியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். கர்த்தர் சொல்றாரு, நம்பிக்கையுடைய சிறைகளே. இது யார்கிட்ட பேசுறாருன்னா இஸ்ரவேல் ஜனங்க. இஸ்ரவேல் ஜனங்க கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாத போனீங்கன்னா உங்களை சிதறடிச்சிடுவேன்னு சொன்னார். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க? கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியல. கர்த்தர் சொன்ன கீழ்ப்படியாதனால தேசங்களை சிதறடிச்சிட்டார். மிச்சவங்க என்ன பண்ணாங்க? இஸ்ரவேல்லே அவங்க என்ன அடிமையிலாவே இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருந்துச்சு, வாஞ்சை. என்னன்னா, நான் சிறையிருப்பில் இருந்தாலும் என் சிறையிருப்பை கர்த்தர் கண்டிப்பாக மாற்றுவார், எனக்கு ரெட்டிப்பான நன்மை தருவாருன்னு அவங்க நம்பிக்கையாக இருந்தாங்க. கர்த்தர் ஒருபோதும் நம்முடைய நம்பிக்கையை என்ன பண்ண மாட்டார், அதை வீணடிக்கவே மாட்டார். இப்போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு போல நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, இந்த நாட்களில் எத்தனையோ சிறையிருப்பில் இருக்கிறோம், எத்தனையோ ஜெயில் போன சிறையிருப்பில் இருக்கோம். அது என்னன்னு சொன்னால், எவ்வளோ கஷ்டமாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம், கடன் தொல்லையாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த நிந்தையாக இருக்கலாம், அவமானமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு சிறையிருப்பில் நம்ம இருப்போம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, சிறையிருப்பை மாற்றுறேன்றார். நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கன்றார். எப்போ அரணுக்கு திரும்புறதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம பார்க்கும்போது யோவேல் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். கர்த்தர் சீயோனிலிருந்து கெர்ச்சித்து எருசலேமிலிருந்து சத்தம் விடுவார், வானமும் பூமியும் அதிரும். ஆனாலும் கர்த்தர் தமது ஜனத்துக்கு அடைக்கலமும் இஸ்ரவேல் புத்திரருக்கு அரணான கோட்டையுமா இருப்பார். இப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, அரணான கோட்டை இஸ்ரவேல் தேசம். இதை இன்னொரு விதமாக சொன்னால், இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள தேவனிடத்துக்கு நம்ம திரும்புவோமானா நம்முடைய சிறை இருப்பை கர்த்தர் என்ன பண்ணுவார்? அதாவது எருசலேமு அல்லது எருசலேமில் இருக்கிற தேவனிடத்தில் நம்ம வருவோமானா நம்ம சிறை இருப்பை கர்த்தர் கண்டிப்பாக மாட்டுவார். இன்றைக்கு நீங்கள் என்ன சிறை இருப்பில் இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. ஐயோ, என் நிலைமை இவ்வளோதானா, நான் இப்படியே தான் இருக்கணுமா, எனக்கு இவ்வளோதான் கஷ்டமா, எனக்கு பிரச்சனை எவ்வளோ பேர் சில நியூஸ் எல்லாம் பார்க்கும்போதே வேதனையாக இருக்குது.
ஒரே ஏதோ கடன் தொல்லை பிரச்சனைன்னு சொல்லி கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாமே தற்கொலை பண்ணி செத்துட்டாங்க. அதில் எல்லாரும் போயிட்டு ஒருத்தர் யாரோ உயிரோடு இருக்கிறாங்க, அது ஒரு சீரியஸாக இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னத்துக்குன்னா, ஒரு கஷ்டம் வரும்போது பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஜனங்க செத்துட்டாக்கா எல்லாம் முடிஞ்சு போடும்னு நினைக்கிறாங்க. ரயிலில் தலை குட்டலாமா, தூக்கு போட்டலாமா, இதெல்லாம் பிசாசுடைய ஆலோசனை. நம்ம சிறையிருப்பு, கஷ்டம், பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அது இயேசுவால் மாற்ற முடியும். நம்ம என்ன பண்ணணும்னா அவர்கிட்ட வரணும். இதுதான் கர்த்தர் விரும்புகிறார். இப்போது அவர்கிட்ட நம்ம வரும்போது கண்டிப்பாக இந்த சிறை இருப்பை மாற்றுறது மட்டும் இல்லை, இரட்டிப்பான நன்மை கொடுக்குறார். பாருங்க, எவ்வளோ ஆசீர்வாதமான காரியம். நம்ம ஆண்டவர் ரொம்ப அன்புள்ளவர், ரொம்ப ரொம்ப அன்புள்ளவர். அவர்கிட்ட வர்றவங்களுக்கு தான் அந்த அன்பை பற்றி தெரியும். அதனால நெகேமியா என்ன பண்ணாராம், நெகேமியா கூட ஒரு சிறையிருப்பில் தான் இருந்தார். ஆனால் அவங்க தேசத்தை பற்றி சிறை இருப்பவங்களை பற்றி கேள்விப்படுறவங்க வந்து உங்ககிட்ட கேட்குறார். அந்த நெகேமியா 1:2 என் சகோதரரில் ஒருவனாகி ஆனானியும் வேறே சில மனுஷரும் யூதாவிலிருந்து வந்தார்கள். அவரிடத்தில் நான் சிறையிருப்பில் மீந்து தப்பின யூதன் செய்தியை எருசலேமின் செய்தியை விசாரித்தேன். விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது என்ன சொன்னா, ஐயோ ரொம்ப வேதனையாகுது, அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னதும் இவர் என்ன பண்ணாராம், அவங்களுக்காக துக்கித்து அழுது உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணாராம். யார்? நெகேமியா. அவர் ஒரு கவர்னர் ஆக்குறாருங்க. ஆனால் அவருக்கு அவங்க தேசத்தை பற்றி அவ்வளோ பற்று. நம்ம கூட என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி கஷ்டத்தில் துன்பத்தில் பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஜெபம் பண்ண வேண்டியது நம்முடைய கடமை. இது கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்குறாரு. அது மட்டும் இல்லை, இந்த உபாகமம் 33 30ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், உன் தேவனாய் கர்த்தர் உன் சிறையிருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன் தேவனாய் கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜனங்களிடத்திலிருந்தும் இருக்கிற உன்னை திரும்ப சேர்த்துக் கொள்வார். தான் கர்த்தர் கொடுக்குற வாக்கு. நீ எந்த சிறையிருப்பில் இருந்தாலும் கவலைப்படாத, இந்த சிறையிருப்புலேருந்து கர்த்தர் உன்னை வெளியில கொண்டு வருவாரு கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்குறார். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஆதியாகமம் 41:14 யோசேப்பு ஒருத்தர், இந்த யோசேப்பு ஒரு கர்த்தரின் மனுஷன். ஆனால் இவர் என்ன பண்ணாருன்னா, யோசேப்பு சின்னவனாக இருந்தப்ப கர்த்தர் நம்பியிருந்தார். அவங்க அப்பா செல்லமாக கவர்ந்தார். நல்லா ஒரு தரிசனங்கள்லாம் கொடுத்தார். இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன்லாம் தரிசனம் கொடுத்தார். கொடுத்தப்ப என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், அதெல்லாம் கேட்டார். கேட்டு அவர் என்ன பண்ணார், சந்தோஷமாக தான் இருந்தார். ஆனால் பொறாமையினால அவங்க அண்ணன் தம்பி என்ன பண்ணாங்கனாக்கா, அவரை என்ன பண்ணாங்க, எடுத்துன்னு போய் வெளியில் சாப்பாடு கொண்டு கொடுக்க வந்தால் அவன் நல்ல பலவர்ணம் அங்கி வச்சிருந்து அதை கழட்டிட்டு அவன் என்ன பண்ணாங்க, குழியில் போட்டு எடுத்து மீதியான வருமானம் விற்று போட்டாங்க.
அவங்க போய் என்ன பண்ணாங்க, எகிப்தில் அவன் அடிமையாக வித்துட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. உண்மையாக அவன் நினச்சே பார்க்கல. இப்போ என்ன பண்ணாங்க, அங்கே இருந்தால் அங்கே நல்லா ஆசீர்வாதமாக இருந்தா அந்த எஜமாட்டி வந்து பாவம் செய்ய கூப்பிட்டாக்கா வரமாட்டேன்னு சொன்ன உடனே அவ என்ன பண்ணா, சும்மா தப்பாக கணவர்கிட்ட சொல்லி ஜெயிலில் போட்டாங்க, சிறையில் அடிச்சிட்டாங்க. அந்த சிறையில் இருந்தப்போ என்ன நடந்துச்சு சொன்னால், அந்த வந்து சிறையில் கொடுக்குறாரு. சிறையில் இருக்கும்போது என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப வேதனை அவருக்கு. ஐயோ இந்த மாதிரி ஆயிட்டுமே, ஒரு காரணம் இல்லாத இந்த சிறைச்சாலைக்கு வந்துட்டுமே நினைக்கும் போது அவருக்கு அங்கே 2 பேர் ஜெயிலில் இருந்தாங்க அவர் கூட. அவங்க ரொம்ப துக்கமாக இருந்தாங்க. அவங்க 2 பேரும் ஒரு நாள் கனவு கண்டாங்க. அந்த கனவு என்ன ஆகுமோன்னு வேதனைப்பட்டு போய் இந்த கனவுக்கு அவர் விளக்கம் சொன்னார். விளக்கம் சொன்னப்போ அந்த 2 கனவும் நிறைவேறிச்சு 3 நாளில். 3 நாளில் கனவு நிறைவேற்ற உடனே சரிப்பா அந்த பானை பாத்திரக்காரர் ராஜா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருக்கிற என்ன சொன்னார், நீங்கள் போனீங்கன்னா என்னை விசாரிக்கிறவங்க யாரும் இல்லை, நீங்கள் போனால் என்ன பண்ணுங்க, எந்த காரணம் இல்லாத ஜெயிலுக்கு நான் வந்துட்டு இருக்கிறேன், என்னை எப்படியா விடுதலை ஆக்குங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னார். சரி சரின்னு சொல்லிட்டு போயிட்டார் பாருங்க, மறந்தே போயிட்டார் அவர். அவள் மறந்தாலும் கர்த்தர் மறக்கலை. ஏன்னா யோசேப்பு கர்த்தரோடு இருந்தால், கர்த்தர் யோசேப்போடு இருந்தால் வசனம் சொல்லுது. என்ன விஷயம்னா, கர்த்தர்கிட்ட திரும்பும் போது, கர்த்தரோடு ஐக்கியமா இருக்கும்போது கர்த்தர் என்ன செய்யறான்னா, கண்டிப்பா நம்ம சிறையிருப்பு எதுவா இருந்தாலும், பிரச்சனையில எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை விடுவிக்க அவரால் முடியும். அதுதான் அங்க ரகசியம். இவரு கர்த்தரோடு இருந்தாரு, கர்த்தரோடு இருந்ததுனால அவன் மறந்துட்டான், போனவன் மறந்துட்டான். ஒரு நாள் அவன் சொல்லி ராஜா வெளியில கூட்டிட்டு வந்தா ஒன்றும் குவாலிஃபிகேஷன்ல ஒன்றும் கிடையாது இவருக்கு யோசேப்புக்கு. போய் எங்கே திரிஞ்சு பாரோ, சொந்த ஊர் இல்லை, சொந்த பந்தமும் இல்லை, என்ன மாதிரி ரொம்ப வேதனையாக போயிட்டு போயிட்டு பாரு. ஆனால் சரியான நேரத்தில் கர்த்தர் மறக்கலை. மறக்காத தேவன் நம்ம ஆண்டவர் மறக்காத ஒரு காரியம் செய்தார். என்ன காரியம்னா, கர்த்தர் அந்த ராஜாவுக்கு அந்த பால்வனுக்கே ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவை யாராலும் விடுவிக்க முடியல. விடுவிக்க முடியாத போனது அப்போதான் இவன் சொல்லி அனுப்பிச்சாரு யோசேப்பு. ஞாபகம் வந்து, ஐயோ நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, சிறைச்சாலையில் ஒருத்தர் இருக்கிறான் வாலிபன், அவர் எங்கள் கனவெல்லாம் நல்லா கரெக்டாக விளக்கம் கொடுத்து சொல்லிட்டாரு, அதனால உங்களுக்கு கூட சொல்லுவாருன்னா உடனே ராஜா வரைய வச்சாராம். அந்த இங்கிலீஷ் பைபிள் பார்த்தேன்னா அட்வான்ஸ் ஒரே செகண்டில் அவன் என்ன ட்ரெஸ் போட்டுன்னு இருப்பான், ஜெயில் சிறைசாலை ட்ரெஸ் போட்டுன்னு இருப்பான். அதை உடனே மாற்றி ஷேவ் பண்ணி நல்ல ராஜா பார்க்கணுன்னா நல்ல ட்ரெஸ் கற்று அங்கே ஒரு ட்ரெஸ் இழந்துட்டாங்க, இங்கே அருமையான ட்ரெஸ் போட்டு ராஜா கிட்ட கொண்டாந்து விட்டாங்க.
ராஜா கிட்ட கொண்டாந்து விட்டப்போ அவர் என்ன பண்ணாருன்னா, இது பாருங்க, ஆதியாகமம் 41:14. அப்போது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். அவ்வளோ செகண்ட்ல கர்த்தர் அற்புதம் பண்ணார். ஆனால் நீ என்ன மாதிரி சூழ்நிலை இருந்தாலும் உன்னுடைய பிரச்சனையை ஒரு செகண்ட்ல மாற்ற இயேசுவால் முடியும். நீ நம்பணும், இயேசுக்கிட்ட வரணும். அதான் முக்கியமான காரியம். அது மட்டும் இல்லை, பிரசங்கி 4:14 அரசாள சிறைச்சாலையிலிருந்து புறப்படுவாரும் உண்டு. ஜெயிலில் இருக்கிறவங்க கூட ராஜா ஆகிற மாதிரி ஆளுகை செய்கிற மாதிரி வர முடியும் வசனம் எழுதியிருக்குது. அதே மாதிரி இந்த யோசேப்பை ஜெயிலேருந்து கொண்டாந்து பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வச்சுட்டாங்க. அதாவது ஈக்குவல் டு பார்வோன், அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தில் கர்த்தர் உயர்த்தினாரு. அதனால எது காரணம் என்னன்னு கூட நான் முதல்ல சொல்லிட்டேன். யோசேப்போட கர்த்தர் இருந்தார், கர்த்தர் யோசேப்பு இருந்தார். என்ன விஷயம்னா, எந்த காரணத்தை விட்டும் கர்த்தர்கிட்ட முழுமுறுக்கவே இல்லை. என்ன ஆண்டவரே, நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் ஒரு தப்பும் பண்ணலையே, எங்கள் அண்ணன் தம்பிக்கு தான் நல்லா பண்ணவங்க தப்பு பண்ணாங்க, அவங்க இப்படி வித்துட்டாங்களே, அதுவும் சொல்ல. நான் இந்த இடத்துல வந்து நானும் வானம் பாவம் செய்யக்கூடாதுன்னு தானே வெளியில் ஓடியான்ட்டேன், நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கே ஜெயில் கேட்கவே இல்லை. இந்த அநியாயத்தெல்லாம் சகிச்சார். கர்த்தர் கொடுத்தது வாக்குதை நிறைவேற்றுவார். என்ன வந்தாலும் கர்த்தர்கிட்ட இருந்து தூரம் வரல, அதுதான் ரகசியம். அந்த மாதிரி இருந்ததுனால தான் அவ்வளோ விஷயத்தில் அவ்வளோ காரியத்தில் கர்த்தர் என்ன பண்ணாரு, உயர்த்தி வச்சாரு. அது மட்டும் இல்லை, இன்னொரு காரியம் நம்ம செய்யணும்னு பார்த்தாக்கா, தானியேலை பார்த்தாலும் தானியேலும் சிறையிருப்புல இருந்தார். தானியேலுக்குள்ள என்ன பண்ணாரு கர்த்தரு வந்து ஒரு பெரிய உன்னதமான ஸ்தானத்துல அந்த அடிமைப்பட்ட இடத்துலயே கர்த்தர் வச்சிருந்தார். இன்னொரு காரியம் பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்துல இருந்தாங்க. இஸ்ரவேல் ஜனங்க எகிப்து தேசத்துல இருந்தாங்க. அவங்க எகிப்து தேசத்துல இருந்தா அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, அவங்க விடுதலை ஆகணும்னு தான் கேட்டாங்க, ப்ரொமோஷன்லாம் வேணும்லாம் கேட்கல. ஆனால் கர்த்தர் பாருங்க, ரெட்டிப்பான நன்மை தருவேன்னு சொன்னால முதல்ல இந்த யோசேப்புக்கு ரெட்டிப்பான நம்ம நன்மையை வந்து பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தாரு. இஸ்ரவேல் ஜனங்க விடுதலை ஆனா போதும்னு தான் கேட்டாங்க. ஆனா அவங்கள பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்திலேயே கர்த்தர் கொண்டு போய் வச்சார். அன்னாள் ஒரு சகோதரி இருந்தாங்க. அன்னாளுடைய சகோதரி வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு பெனினாளுன்னு ஒரு சக்களத்தி இருந்தாங்க. பெனினாளுக்கு பிள்ளைங்க இருந்தாங்க, அன்னாளுக்கு பிள்ளைங்க இல்லை. பிள்ளைங்க இல்லைன்னு சொன்னா அப்படியே நொந்து போற மாதிரி நிந்த, ரொம்ப நிந்த தாங்க முடியாத மாதிரி குத்தி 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 பேசுறான். யாரு? இந்த அன்னாளை பெனின்னா. ஆனா இவ ஒன்றும் பேசுற மாதிரி சண்டை போட்ட மாதிரி இல்லவே இல்லை. அவ கர்த்தரோடு இருந்தா, அத்தை இஸ்ரவேல் தேவனோடு கூட இருந்ததுனால கர்த்தர் பார்த்துங்க, ஒரு நாள் எங்கெங்க பண்ணு என்ன அழுது ஒன்றும் நடக்கலை. நேராக தேவாலயத்துக்கு வந்துட்டா. வெகு நேரம் அழுது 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 ஒரு ஜெபம் பண்ணான். சுருக்கமாக என்ன ஜெபம்னா, ஆண்டவரே என் நிந்தையை நீக்கிறதுக்கு ஒரு ஆண் பிள்ளை கொடுங்க, 4 பிள்ளை 5 பிள்ளைன்னு கேட்கல, ஒரே ஒரு பிள்ளை ஆண் பிள்ளை என் நிந்தை நீக்கத்துக்கு கொடுங்க, அந்த ஆண் பிள்ளைய உம்மை ஊழியத்துக்கே நான் விட்டுறேன்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி செய்யறதுக்கு தான் கர்த்தருக்கு கர்த்தர் அனுமதிச்சார். அதே மாதிரி குழந்தை ஜெபம் பண்ணிட்டு போனால் கர்த்தர் அதே மாதிரி ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தாரு. பால் மறந்த உடனே கொண்டாந்து தேவாலயத்தை உழித்து கொடுத்தாங்க. விட்டு அந்த அம்மா கொடுத்த பொருத்தனை பண்ணி விட்டதுனால வேற எதுவுமே எதிர்பார்க்கல. அந்த மாதிரி விட்டதுனால என்ன நடந்துச்சுன்னா, இந்த பிள்ளைய வந்து சாமுவேல் பேர் வச்சாங்க. அவர் ஒரு ஜட்ஜி, நியாயாதிபதி, ஒரு தீர்க்கதரிசி. அது மட்டும் இல்லை, அவர் ஒரு முக்கியமான ஒரு தீர்க்கதரிசி, ஜட்ஜி மட்டும் இல்லை, அவர் தான்லேருந்து பெயெர்செபா மட்டும் ஒரு புகழ்பெற்ற ஒரு கர்த்தருடைய பிள்ளையாக இருந்தார். பாருங்க, இது காரணம் என்னன்னா, அந்த அம்மா பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணி கர்த்தர்ட்ட வந்து கர்த்தருக்காக விட்டா. கர்த்தருக்கே அந்த பிள்ளையை விட்டுட்டாங்க. அந்த பிள்ளைய ஆசை வச்சு அவன் நிந்தித்து பேசினா பாருங்க பெண்ணினா, அவளுக்கு எத்தனை பிள்ளைன்னா கொடுக்கல பைபிளில். அந்த பிள்ளைங்க பேரெல்லாம் அவங்க என்ன ஆனாங்கன்னே தெரில. கர்த்தர்ட்ட இருந்தால் கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். அது மட்டும் இல்லை, இந்த 2 நாளாகமம் 33 11 12 13 ஆகையால் கர்த்தர் அசிரியா ராஜாவின் சேனாதிபதிகளை அவர்கள் மேலே வர பண்ணினார். அவர்கள் மனாசேயை முச்செடியில் பிடித்து 2 வெண்கல சங்கிலியால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள். இது யாருன்னா ஒரு புகழ்பெற்ற ரொம்ப நல்ல கர்த்தர் பிள்ளை எசேக்கியேல் ராஜாவுடைய மகன் மனாசே. பயங்கரமா பாவம் செய்து ஜனங்களை பாவம் செய்ய வச்சான். எவ்வளோ எச்சரித்தார் கேட்கல. கர்த்தர் சொன்னா கீழ்ப்படியில, கர்த்தர்ட்ட வரல. ஆனா என்ன பண்ண, இந்த அசிரியா ராஜாங்க வந்து அவங்க நெருக்கி என்ன பண்ணாங்களாம், அப்படியே செங்கிலியில கட்டி, வெண்கல செங்கிலி கட்டி, அதுக்கப்புறம் முள்ளுல அப்படியே நெருக்கி பிடிச்சி எடுத்துன்னு போனாங்களாம். சிறை பிடிச்சுன்னு போறாங்க. போகும்போது அவன் அழுது மனசாப்பட்டு துக்கப்பட்டு கேட்டான், மன்னிப்பு கேட்டான். கேட்டப்போ தாழ்த்தி கேட்டானான், மிகவும் தாழ்த்தினானா. அப்போ கர்த்தர்ட்ட வந்ததுனால உடனடியாக கர்த்தர் இறங்கி அவன் என்ன பண்ண விண்ணப்பம் பண்ணுகிற போது அவர் அவன் கெஞ்சுதலுக்கு இறங்கி அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்ப எருசலேமில் தன் தேவனுடைய ராஜ்யத்துக்கு வர பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தார்னு 2 நாளாகும் 33:13 படிக்கிறோம். அப்போ பாருங்க, எப்போ கர்த்தர்கிட்ட வந்துட்டானோ உடனடியாக கர்த்தர் அவனை உயர்த்திட்டாரு, ஆசீர்வதிச்சார். இதுதான் முக்கியமான காரியம். இப்போ கர்த்தர் எந்த காரியத்தையும் செய்வார், அவரால் எல்லாமே முடியும், அவரால் முடியாது ஒன்றும் இல்லை. கடைசியாக அப்போஸ்தலர் 16 அதிகாரம் 23 வசனத்துல இங்கே பிலிப்புன்ற தேசத்துல அப்போஸ்தலர் இருந்தார் பவுல். அவர் அங்கே இருந்து அங்கே ஊழியம் செய்யும்போது அவர் ஒரு பிசாசை ஓட்டினார். அந்த பிசாசை தெய்வமாக வணங்கியிருந்தவங்க வந்து அவனை ரிப்போர்ட் பண்ணி அடித்து என்ன செய்தாங்க, ஜெயிலில் சிறைசாலையில் போட்டாங்க. சிறைசாலையில் போட்டால் என்ன நடந்துச்சுன்னா, 25ஆம் வசனத்தை நடுராத்திரிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டு கொண்டிருந்தார்கள். பாருங்க, சிறைசாலையில் வச்சுட்டாங்க.
ஆனால் இவங்க வந்து முறுமுறுக்கல, அழுகல, கத்தரை திட்டல, என்னப்பா நான் ஒன்றும் செய்யலை, பிசாசை போட்டேன்னா ஏன் இப்படி அடிச்சாங்கன்னு கேட்கல. அவன் என்ன பண்ணான், கத்தர் நடுராத்திரில் அந்த ரத்தம் ஊற்றினுக்குது, ரத்தம் ஊற்றும் போதே நல்லா கத்தரை பாடி துதிச்சாங்களாம். அப்படி ரத்தம் ஊற்றும் போது பாடி துதிச்சப்போ என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், சிறைசாலை அப்படியே ஒரு நல்ல எர்த்குவேக் வந்துச்சு, எல்லாம் நடுக்கம் வந்துச்சு, கதுங்கெல்லாம் திறந்துச்சு, கட்டுங்கெல்லாம் அவிழ்ந்துச்சு. இந்த சூழ்நிலையில் அந்த ஜெயிலர் என்ன பண்ணாரு, தற்கொலை பண்ணி செத்துடணும், எல்லா ஜெயில் கைதிங்கெல்லாம் போயிட்டு இருப்பாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் யாரும் போகலப்பா நீ வான்னு சொன்ன இவன் எட்டுன்னு போய் அவங்க இயேசுவை பற்றி சத்தியம் சொன்னப்போ அவங்க குடும்பமாக ரட்சிக்கப்பட்டாங்க. குடும்பமாக ரட்சிக்கப்பட்டு குடும்பமாக ஞானஸ்நானம் பெற்றாங்க. பாருங்க, இதில் எந்த நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஒரு சிறைசாலை அனுபவத்தில் இருந்தாலும் அந்த நேரத்தில் அவங்க கர்த்தருக்குள்ளேயே இருந்ததுனால ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னன்னா, அந்த ஜெயிலர் குடும்பம் முழுதுமாக மனம் திரும்பிட்டாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க. அப்போது கஷ்டம் துன்பங்கள் மத்தியில் இருந்தாலும் சிறையிலிருந்து சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் வெளியில் கொண்டு வர்றது மட்டும் இல்லை, ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுப்பார். அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் என்ன சிறையிருப்பில் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கர்த்தர்கிட்ட வரும்போது, கர்த்தர் நோக்கி பார்க்கும்போது, கர்த்தரோடு உறவு கொள்ளும்போது அந்த சிறையிருப்பிலேருந்து வெளியில் கொண்டு வர்றது மட்டும் இல்லை, அற்புதமாக அதிசயமாக கர்த்தர் உங்களை வழிநடத்தி ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். இதுதான் நிச்சயம். அதனால் நம்ம ஜெபிக்கலாம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை நேசிதான பரம்பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி துதிக்கிறேன் ஐயா. உங்களுடைய பாதப்பள்ள வர தேவரீர் கொடுத்த நல்ல தருணத்திற்காக சோத்தரிக்கிறோம். இந்த வேளையில கர்த்தாவே ஆண்டவரே நம்ம சோத்தரிக்கிற அருமையான வாக்குத்தத்தத்தை நீ முதல்ல கொண்டு வந்தீங்கப்பா. நம்பிக்கையுடைய சிறைகளே சொன்னீங்கப்பா. யார் யார் நம்பிக்கையோடு இருக்கிறாங்களோ, என்ன சிறப்பு இருந்தாலும் சிறையிருப்பில் இருந்தாலும் அவளை கர்த்தாவை மீட்டு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன்னு சொன்னீங்கப்பா. எந்த கஷ்டத்தில், எந்த கடன் தொல்லையில், எந்த பிரச்சனையில் கண்ணீர் விட்டு வேதனை நிலைமையில இருந்தாலும் ஆண்டவரே நீ அவளை விடுவித்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியுமாப்பா. யோசேப்பை ஆசீர்வதி, தானியேலை ஆசீர்வதிச்சிங்க ஆண்டவரே. சோத்திரிக்க போய் கத்தல் பிள்ளைங்க எவ்வளோ பேருக்கு சிறையிருப்புலங்க மாட்டி ஆண்டவர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு நீங்கள் உண்மையுள்ளவராக இருக்கிறீங்கப்பா. இதுக்கு இந்த வசனத்தை கேட்ட யாராக இருந்தாலும் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் அவளை அந்த கஷ்டத்திலிருந்து சிறையிருப்பிலிருந்து வெளியில கொண்டு வந்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து நாமத்தை மயப்படுத்தி விடுங்கப்பா. எனக்கு யாரும் இல்லை, என் நிலைமை இவ்வளோதான் நீ நினைச்சிருந்தாலும் ஆண்டவரே நான் இருக்கிறேன்னு நீங்கள் சொல்றீங்கப்பா. ஆண்டவரே அவளுக்கு கர்த்தா உதவி செய்து ஒரு அற்புதம் செய்து நாமத்தை மயப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.